ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அங்கே கோர்ட்டில் ஹியரிங் முடிஞ்சு வெளியே வராரு. ஆனால் இந்த முறை வந்து அந்த ராஜேஸ்வரி பண்ண வேலைனால அவங்களால அந்த சாட்சியை வந்து ரெடி பண்ண முடியல. அதனால் இந்த ஹியரிங்கில் வந்து அடுத்த ஹியரிங்கில் நீங்கள் சாட்சியங்களை கொண்டு வரலைன்னா கண்டிப்பாக அவருக்கு கடுங்காவல் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லிடுறாங்க. என்னடா இது இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம கடவுளை நம்புவோம். கடவுள் அப்படின்ற ஒருத்தர் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போதைக்கு நமக்கு கஷ்டம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் போக போக நமக்குன்னு ஒரு நல்லது நடக்காதா அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் அவங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்களுக்கு யார் உதவுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடவுள் தான் இருக்காருல்ல, கடவுள் கண்டிப்பாக நல்லவங்களை கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு கஷ்டம் வர்ற மாதிரி தெரிஞ்சாலும் போக போக நமக்குன்னு ஒரு நல்லது நடக்காமையே போயிடும். கடவுள் கண்டிப்பாக கெட்டவங்களுக்கு வாரி வாரி கொடுப்பாங்க, ஆனால் கைவிட்டுருவார். நல்லவங்களை நிறைய சோதிப்பார், ஆனால் கண்டிப்பாக கைவிட மாட்டார் அப்படின்றத நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் வெளியே வர, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்க, கண்டிப்பாக கடவுள் நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்க, நாம் எப்பாடுபட்டாவது இந்த கேஸில் ஜெயிச்சிடுவோம், கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க தான் போகிறோம். நம்மளை யார் எத்தனை தடவை தோற்கடிச்சாலும் நம்மளை ஏறி ஏறி மிதித்தாலும் கண்டிப்பாக நம்ம மேலே ஏறி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருந்துக்கிட்டு ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க விஜய்கிட்ட. நான் எதுக்கும் கவலைப்படல மல்லி, ஏன்னா என் பின்னாடி நீ இருக்கல. ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆசை, என் வெண்பா குட்டியை சந்தோஷமாக பார்த்துக்கோ, அவளை நிம்மதியாக பார்த்துக்கோ, அது மட்டும் தான் எனக்கு ஆசை. என் வெண்பா குட்டியோட கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் என் நெஞ்சே வெடிச்சிடும். அந்த அளவுக்கு நான் பாசத்தை வச்சுருக்கேன்னு உனக்கே நல்லா தெரியும். நீ தான் எப்படியாச்சும் அவளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. உடனே எதுக்கும் கவலையே படாதீங்க, நான் இருக்கேன், நான் இருக்கிற வரையும் நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க? வெண்பா குட்டி நான் உங்கள் குழந்தையா? என்னோட குழந்தை. என் குழந்தைய வந்து கஷ்டப்பட நானே விட்டுருவேனா? கண்டிப்பாக என் குழந்தைய நான் கஷ்டப்பட விட மாட்டேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் வெளியே வரப்போகிறீங்க, வெண்பா குட்டி நம்ம வீட்டுக்கு வரப்போகிறா, நம்ம 3 பேரும் சேர்ந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போகிறோம். அதை பார்த்து ஊரே வயிறு எறிய போகிறாங்க. முக்கியமாக அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் அப்படியே வயிறு எரிஞ்சு சாவ போகிறாங்க, அதுதான் ஒரு நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கேன். உடனே ஹோ விட்டாடா இவ கதை. ஆனால் வாயிலே வடை சொல்கிறது எப்படின்னு இந்த மல்லிக்கிட்ட தான் கற்றுக்கணும் ரஞ்சிதா. ஏன் சொல்கிறேன்னு பார்க்குறியா? இவ வாய் இருக்குது பற்றியா, நல்லா வாய் நல்லா வந்து கதை விட்றா. இவளை மட்டும் ஒரு இப்போ இது ஸ்க்ரீன் பிளே யாராவது அமிச்சோன்னு வச்சுக்கோயேன், நல்லா சம்பாதிக்குவோம், நல்லா ஸ்கிரிப்ட் எழுதுறா. அது என்னவோ தெரியல, இவங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு வாய் தான் அதிகமாக இருக்குது, நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு செயல் தான் அதிகமாக இருக்குது. என்ன பண்ணுறது, அவங்க அவங்களுக்கு என்ன வருதோ அதை தானே பண்ண முடியும். சரி, அவ ஏதாச்சும் பண்ணிட்டு போகிறான், நமக்கு என்ன வந்தது வீடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க அப்படி தான் பேசுவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல. அதுக்கப்புறமா அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்கன்னா, நம்மளுடைய வெண்பா குட்டி இருக்கு இல்லையா, அந்த வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு நம்ம சந்திரகாந்தா மேடம்க்கு ஸ்ட்ரிக்டாக ஃபோன் வச்சிடுறாங்க. ஏன்னா என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியாது. என்னை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. நான் வந்து ஜெயிலில் இருக்கிற மாதிரியே இருக்கேன். என் அப்பா அங்கே உண்மையிலே ஜெயிலில் இருக்கார், அவரும் நல்லா இல்லை. இந்த வீட்டில் வந்து நான் நல்லா இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு என்னை ஜெயிலில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. என்னை ஒரு கடத்தெருவுக்கு கூப்பிட்டு போகிறதில்ல, ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புறதில்ல, ஒரு கோவிலுக்கு கூப்பிட்டு போகிறதில்ல, என் அப்பா முகத்தை பார்க்க விடுறதில்ல, என் அம்மா முகத்தை பார்க்க விடுறதில்ல, எந்த வேலையும் என்னை செய்ய விடுறதில்ல. எனக்கு அப்படி ஜெயிலில் இருக்கிறதோட நரக வேதனையாக இருக்குது. தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க மேடம். நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருக்கிறது? என்னோடய சித்தி என் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் நடிக்கவா முடியும்? நான் வந்து எத்தனை நாளைக்கு தான் ஒரு போலியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிறது? என் அப்பா அம்மா கூட இருக்கிற வரைக்கும் என்கிட்ட பணம் காசு இல்லைன்னாலும் சந்தோஷம் அப்படின்றது அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இவங்க வீட்டுக்கு வந்ததுலேருந்து கஷ்டம் அப்படின்றத மட்டும் தான் நான் அனுபவிச்சுட்ருக்கேன். என் அப்பா முகத்தையும் என் அம்மா முகத்தையும் பார்க்காம நான் படுற வேதனையை பார்த்து இவங்க ரசிச்சிட்ருக்காங்களோ என்னவோ தெரியல. எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என் அப்பாவை பார்க்காம நான் படுற வேதனையை என்னால் தாங்கிக்கவும் முடியல. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் என்ன காப்பாற்றலைனாலும் என் அப்பாவை தயவு செஞ்சு காப்பாற்றுங்க. அதுக்கப்புறம் என் அப்பா வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவார். என் அப்பா வந்து எப்பாடுபட்டாவது என்னை அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் என்னை மகாராணி மேலே வச்சு பார்த்துக்குவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கதறி கதறி அழ, நீ எதுக்கும் அழாத குழந்தை, கண்டிப்பாக அந்த நிஷாவுக்கும் அந்த கதிரேசனுக்கும் நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன். கண்டிப்பாக அவங்க பண்ண தப்புக்கெல்லாம் அவங்க தண்டனை அனுபவிக்குவாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த நிஷா பைத்தியம் உள்ளே வர, அதுக்கப்புறம் என்ன ஒரே கொடூரமாக இருக்க போது அந்த இடமே. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.